வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை இன்று பதவி பிரமாணம் செய்ய உள்ளது. புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை இன்றைய தினம் பதவி பிரமாணம் செய்ய உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் ஜனாதிபதி சேலத்தில் இன்று காலை பத்து மணிக்கு புதிய அமைச்சரவை அமைச்சர்கள் பதவி ஏற்க உள்ளார்கள். இதன்போது சகல அமைச்சர்களும் பிரதி அமைச்சர்களும் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை பாதுகாப்பு மற்றும் நிதி ஆகிய அமைச்சுக்களின் பொறுப்புகளை தாம் வகிப்பதற்கு ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் பிரதமராக ஹரிணி அமரசூரிய மீண்டும் நியமிக்கப்பட உள்ளதுடன் அமைச்சர் விஜித ஹேரத் வெளிவார அமைச்சராக மீண்டும் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதிதாக இருபத்தைந்து அமைச்சர்கள் நியமிக்கப்பட உள்ளதுடன் அந்த அமைச்சுக்களுக்காக இருபத்தைந்து பிரதி அமைச்சர்களும் நியமிக்கப்படுவர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்தையில் நாட்டு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அரிசி பிரச்சினையை தீர்க்கும் வகையில் இரண்டு மாதங்களுக்கு தேவையான அரிசியை இறக்குமதி செய்யுமாறு அகில இலங்கை மொத்த மற்றும் சில்லறை அத்தியாவசிய உணவு வர்த்தகர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரியுள்ளது. பாரியளவான வர்த்தகர்களை பாதுகாக்காமல் மக்களை பற்றி அரசாங்கம் சிந்திக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே தற்போது சந்தையில் நாட்டு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அதனுடன் சில பல்பொருள் அங்காடிகள் நாட்டு அரிசி விற்பனையை மட்டுப்படுத்த நடவடிக்கைகள் எடுத்துள்ளன. அதன்படி குறித்த அங்காடிகளில் நாளொன்றுக்கு ஒருவர் மூன்று கிலோகிராமிற்கு அதிகமாக அரிசியை கொள்வனவு செய்வதற்கான சந்தர்ப்பம் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டை பிரிவினைவாதத்திற்கு இட்டுச் செல்லும் எந்த ஒரு செயற்பாட்டிற்கும் பொதுஜன பெரமுன இடமளிக்காது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தெற்கில் உள்ள அரசியல் கட்சிகள் வடக்கு மக்களை கவரக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும் என்ற மஹிந்த ராஜபக்சவின் கனவு தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் நனவாகியுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நாட்டை மீண்டும் பிரிவினைவாதத்திற்கு இட்டுச் செல்லும் எந்தவொரு செயற்பாட்டுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இடமளிக்காது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலே இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி பிரதான எதிர்க்கட்சியாக அதன் பொறுப்பை முறையாக நிறைவேற்ற வேண்டும் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவராக மாத்திரமின்றி எதிர்க்கட்சித் தலைவராகவும் சஜித் பிரேமதாச உரிய முறையில் செயற்படவில்லை என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். சஜித் பிரேமதாசவின் தலைமைத்துவத்தில் காணப்பட்ட பலவீனத்தின் காரணமாகவே நான் அக்கட்சியிலிருந்து விலகினேன். அதேபோன்று மேலும் பல சிரேஷ்ட உறுப்பினர்களும் கட்சியை விட்டு சென்றனர். அவர் வகித்த இரு பதவிகளிலும் முறையான நிர்வாகத்தில் ஈடுபடவில்லை. எனவே அந்த கட்சியின் ஏனைய உறுப்பினர்கள் விரும்பினால் ஹர்ஷ டி சில்வாவை தலைவராக தெரிவு செய்வதிலும் தவறு இல்லை. சஜித் பிரேமதாசவின் தலைமையில் இவர்களால் பலமானதொரு எதிர்க்கட்சியாக செயற்பட முடியாது. மாற்று வழியொன்று இல்லாதன் காரணமாகவே மக்கள் தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சிலிண்டருக்கு வாக்களித்தவர்கள் கூட இம்முறை தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்துள்ளனர். இனியாவது ஐக்கிய மக்கள் சக்தி பிரதான எதிர்க்கட்சியாக அதன் பொறுப்பை முறையாக நிறைவேற்ற வேண்டும் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நாற்பத்தி எழுபத்து ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். எனவே மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் குழு நாட்டை வந்தடைந்தது. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று நேற்று இலங்கையை வந்தடைந்தது. இவர்கள் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நாட்டில் தங்கியிருக்க உள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழுவின் தலைவர் பீட்டர் புரூவர் தலைமையிலான இந்த குழு நாட்டிற்கு விஜயம் செய்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தினால் இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள விரிவான கடன் நிதி வசதியின் கீழ் மூன்றாவது மீளாய்வை மேற்கொள்வதற்காக இந்த குழு நாட்டை வந்தடைந்த நிலையில் இந்த மீளாய்வின் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் அடுத்த கடன் தவணையை இலங்கைக்கு வழங்க உள்ளது.
வன்னி மாவட்டத்தில் திட்டமிட்ட இன அழிப்பு இடம்பெறுவதாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். தன் மீது கட்சி வைத்த நம்பிக்கையை ஏற்று மக்களுக்கு முழுமையான சேவையை அர்ப்பணிப்போடு செய்வேன் என நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பாரிய பொறுப்பு என் மீது சுமத்தப்பட்டுள்ளது. மாநசபை உறுப்பினராக இருந்தபோது பல அபிவிருத்தி திட்டங்களை செய்திருந்தேன். இருந்தபோதும் ஏதோ ஒரு காரணத்துக்காக மக்கள் என்னை நிராகரித்தனர். அதற்கு பல காரணங்கள் உள்ளன. வன்னி மாவட்டமானது திட்டமிட்ட இன அழிப்பு இடம்பெறுகின்ற ஒரு பிரதேசம். எனவே அதை உணர்ந்து செயற்படக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் தேவையை அறிந்து கட்சி இந்த ஆசனத்தை வழங்கியுள்ளது. என் மீது கட்சி வைத்த நம்பிக்கையை ஏற்று இந்த பகுதி மக்களுக்கு முழுமையான எனது சேவையை அர்ப்பணிப்போடு செய்வேன். இனிவரும் ஐந்து வருடங்களில் சத்தியலிங்கம் எப்படி செயற்படுவார் என்பதை அனைவரும் நிச்சயமாக பார்ப்பீர்கள். கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலும் தொடருவேன். அது பொது சபையில் தீர்மானிக்கப்படக்கூடிய ஒரு விடயம். அதனை விடுவதற்கான சந்தர்ப்பம் இன்னும் ஏற்படவில்லை என ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். நாட்டின் நீண்டகால இன நெருக்கடிக்கு தீர்வினை காண்பதற்கு அரசாங்கம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என தேசிய சமாதான பேரவை வலியுறுத்தியுள்ளது. மகத்தான தேர்தல் வெற்றியை தொடர்ந்து நீதிக்கும் நல்லிணக்கத்துக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என தேசிய சமாதான பேரவை ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளது. தேசிய சமாதான பேரவை நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி ஜெஹான் பெரேரா இவ்விடயங்களை தெரிவித்துள்ளார். பிரம்மாண்டமான மக்கள் ஆணை பொருளாதார அபிவிருத்தி, நீதி மற்றும் நல்லிணக்கத்தை நோக்கி நாட்டை வழிநடாத்துவதில் ஜனாதிபதி மீதும் அவரது கட்சி மீதும் மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. இன, மத, சிறுபான்மை சமூகங்கள் பெரும்பான்மையினராக வாழும் பகுதிகள் உட்பட நாட்டின் சகல பிராந்தியங்களையும் தழுவியதாக அரசாங்கத்துக்கு கிடைத்திருக்கும் பகு பரந்தளவிலான ஆதரவு தேசிய ஐக்கியத்தை நோக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படியாக அமைகிறது. ஜனாதிபதியின் தலைமைத்துவம் இன மத பிளவுகளை இணைத்திருப்பதன் ஒரு அறிகுறியாக இதை தேசிய சமாதான பேரவை கருதுகிறது. இந்த நல்லிணக்கத்தின் பின்புலத்தில் நாட்டின் நீண்டகால இன நெருக்கடிக்கு தீர்வினை காண்பதற்கு முன்னுரிமை கொடுக்குமாறு தேசிய சமாதான பேரவை கேட்டுக்கொள்கிறது. மக்களுக்கு சொந்தமான நிலங்களை திருப்பி கையளிப்பது, அதிகாரங்களை பகிர்வது, பரவலாக்குவது, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவமய நீக்கத்தை செய்வது, காணாமல் போனவர்களதும் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர்களின் விவகாரங்களை கையாள்வது என்று பல்வேறு பிரச்சினைகள் இதில் அடங்கியிருக்கின்றன. நாட்டின் வரலாற்றில் புதியதொரு அத்தியாயத்தில் அரசாங்கம் பிரவேசிக்கும் நிலையில் பொருளாதார சவால்களை கையாள்வதுடன் சக குடிமக்களுக்குமான நீதியையும் நல்லிணக்கத்தையும் சமாதானத்தையும் அடைவதில் அரசாங்கம் வெற்றி பெற வேண்டும் என தேசிய சமாதான பேரவை விரும்புகிறது. நிலைபேறான ஒரு நிகழ் நிலைபேறான ஒரு அரசியல் தீர்வுக்கு சிவில் சமூகத்தின் பங்கேற்பும் சகல சமூகங்களினதும் இணக்கமும் எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பும் அவசியமாகும்.
பரந்தளவு ஆதரவுடனான அத்தகைய ஒரு தீர்வு நிலைபெறான சமாதானத்தையும் நல்லிணக்கத்தையும் வரவிருக்கும் சந்ததிகளுக்கு உறுதி செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை பிரிவு கலைக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை பிரிவின் தலைவர் நீக்கப்பட்டு குறித்த பிரிவு கலைக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கம் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சட்டத்துக்கு முரணான வகையில் விசாரணை பிரிவின் தலைவர் ஒருவரை நியமித்தமை கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அந்த பிரிவு கலைக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். நிதியமைச்சு மற்றும் முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்தின் அனுமதி இன்றியே குறித்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த நியமனம் தொடர்பில் நுகர்வோர் அதிகார சபையின் தற்போதைய தலைவர் முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்திடம் கேட்டபோது அவ்வாறான நியமனத்துக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. அத்துடன் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு நியமிக்கப்பட்ட ஊடக அதிக அதிகாரியும் தற்போதைய தலைவரால் நீக்கப்பட்டுள்ளார். முன்னாள் வர்த்தக அமைச்சர் தன்னிச்சையாக இந்த நியமனத்தை வழங்கியுள்ளமை உறுதியாகியுள்ளது. அதற்கமைய குறித்த நியமனம் தொடர்பில் தற்போதைய தலைவர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்களிடையே வைரஸ் காய்ச்சல் பாதிப்புகள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றம் போன்ற காரணங்களால் சிறுவர்களிடையே வைரஸ் காய்ச்சல் பாதிப்புகள் அதிகரித்து வருவதாக சுகாதார திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. முதியவர்களிடமும் வைரஸ் காய்ச்சல் பரவுவது அதிகரித்துள்ளதால் மூச்சு விடுவதில் சிரமம், தலைவலி போன்ற அறிகுறிகள் தென்படாம் தென்பட்டால் மருத்துவ ஆலோசனைகளை பெறுமாறு சிறுவர் நோய் தொடர்பான விசேட நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுக நகரத்தை பார்வையிட சென்ற மாணவன் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். கொழும்பு துறைமுக நகரத்தை பார்வையிட சென்ற பதினைந்து வயதான பாடசாலை மாணவன் ஒருவர் அருகிலுள்ள கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். ஹட்டன் டிக்கோயா பகுதியைச் சேர்ந்த குறித்த மாணவன் கல்வி நடவடிக்கைகளுக்காக தற்காலிகமாக கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாணவன் பத்து வயதான தனது சகோதரன் மற்றும் தமது மாமாவுடன் கொழும்பு துறைமுக நகரத்தை பார்வையிடுவதற்காக சென்றுள்ளார். அதன்போது அவர்கள் கொழும்பு துறைமுக நகரத்தினுள் நீராடுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் கடலுக்குள் இறங்கியுள்ளனர். அதன்போது பதினைந்து வயதான குறித்த மாணவன் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இதனை அடுத்து மாணவனின் மாமா போலீஸ் நிலையம் மற்றும் கடற்படை அதிகாரி ஆகியோருக்கு அறிவித்துள்ளார். அதன்போது மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையை அடுத்து காணாமல் போன மாணவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து மாணவனின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. பிரேத பரிசோதனை அறிக்கையில் குறித்த மாணவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளமை உறுதிப்பட உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் ஒரு லட்சம் தனியார் துறை ஊழியர்கள் விடுமுறை இல்லாததால் வாக்களிக்க முடியாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் ஒரு லட்சம் தனியார் துறை ஊழியர்கள் விடுமுறை இல்லாதால் வாக்களிக்க முடியாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தனியார் துறை ஊழியர்களுக்கு விடுமுறை எடுக்க முடியாமல் தவித்துள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் மதிப்பிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் பனிரெண்டு நிறுவனங்களின் ஊழியர்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகள் நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுளா கஜநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் மேற்கு கடற்பகுதியில் நாற்பது கிலோ போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மேற்கு கடற்பகுதியில் நெடுநாள் மீன்பிடி படகொன்றில் இருந்து நாற்பது கிலோகிராம் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது குறித்த போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது ஐந்து சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நெடுநாள் மீன்பிடி படகும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. மன்னார் பெரியமடு கொமாண்டோ இராணுவ பயிற்சி முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். மன்னார் யாழ் பிரதான வீதி பெரியமடு கொமாண்டோ இராணுவ பயிற்சி முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்ட இராணுவ வீரர்கள் சிலருக்கு சுயயினம் ஏற்பட்ட நிலையில் அவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதன்போது இவர்களுக்கு முன்னெடுக்கப்பட்ட மருத்துவ பரிசோதனையின் மூலம் அவர்களுக்கு மூளைக்காய்ச்சல் ஏற்பட்டமை கண்டறியப்பட்டது. இதை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் அசாத் எம் ஹனிபா உறுதிப்படுத்தினார். இந்த நிலையில் குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கைகளை நிறுத்த வைத்திய தரப்பினால் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் அங்கு பயிற்சி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டு அங்கிருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹாட்லியின் மைந்தர்களது இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவேந்த நாள் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. ஹாட்லியின் மைந்தர்களது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள் யாழ் வடமராட்சி யூனிவர்சிட்டி கடற்கரையில் நேற்று உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. கல்வி செயற்பாட்டு நிமித்தம் வடமராட்சி யூனிவர்சிட்டி கடற்பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் தேதி கடல்வள ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த வேளை கடல் அலையில் சிக்கொண்டு யாழ் பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரியின் இரண்டாயிரமாம் ஆண்டு உயர்தர வகுப்பு மாணவர்கள் நால்வர் உயிரிழந்தனர். யூனிவர்சிட்டி வெள்ளை வேன் கடற்கரைக்கு அண்மித்த பகுதியிலேயே உயிரிழந்த மாணவர்களது திருவுருவப்படம் வைக்கப்பட்டு அவர்களுக்கு விருப்பமான உணவுகள், சிற்றுண்டி வகைகள் படையலிடப்பட்டு மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது உயிரிழந்த மாணவர்களது குடும்பத்தினர், மாணவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் ஹாட்லி கல்லூரி அதிபர் தானா கலைச்செல்வம் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். அஞ்சலி செலுத்தியும் இருந்தனர்.
இதனைத் தொடர்ந்து ஹாட்லி கல்லூரி மண்டபத்தில் இன்று காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை ஹாட்லியின் மைந்தர்கள் நினைவாக குருதிக்கொடை முகாம் இடம்பெறவுள்ளது. இதேவேளை பேராதனை பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பீட மாணவனாக கல்வி கற்று வந்த வேளை புகையிரத விபத்தில் சிக்கி உயிரிழந்த மரியரட்னம் குணரட்னம் என்பவரின் இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வடமராட்சி யூனிவர்சிட்டி கடற்கரையில் அனுஷ்டிக்கப்பட்டது. இத்துடன் டான் தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.